அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு மூன்று ஸ்லாஸ் மாதிரி வினாத்தாள் தொகுப்பு மூணுக்குரிய ஆன்சரை விரிவாக பார்த்துடலாம் இந்த வீடியோவில். இதுக்கு முந்தைய வீடியோவில் ஸ்லாஸ் மாதிரி வினாத்தாள் தொகுப்பு ஒன்று ரெண்டு இது ரெண்டு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ மொதல் கொஸ்டின் பார்ப்போம். கீழ்காணும் விளம்பரத்தை படித்து ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வினாக்களுக்கு விடை அளிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இது சம்பந்தமான விளம்பரம்னா இயற்கை அங்கடி. இன்று காய்கறி விற்பவர்களுக்கு மஞ்சள் பை இலவசமாக வழங்கப்படும். அதாவது ஒரு கிலோ வெங்காயம் நாற்பது ரூபா சொல்லியிருக்காங்க, ஒரு கிலோ கத்திரிக்காய் முப்பது, ஒரு கிலோ தக்காளி அறுபது, ஒரு கிலோ மிளகாய் முப்பத்தைந்து, ஒரு கிலோ வெண்டைக்காய் நாற்பது, ஒரு கிலோ பீன்ஸ் எழுபது, ஒரு கிலோ நூல்கோல் எழுபத்தைந்து, ஒரு கிலோ வெள்ளரிக்காய் வந்து பதினைந்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காய்கறி விலைப்பட்டியல் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை மொதல் கொஸ்டின் பாருங்கள். விலை குறைவான அல்லது மலிவான காய் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய். ஏன்னா வெள்ளரிக்காயோட ரேட் வந்து ஒரு கிலோ பதினைந்து ரூபா. அதனால் ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன் ரைட்டு. ரெண்டாவது விலை அதிகமான காய் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா நூல்கோல். அதாவது ஒரு கிலோ எழுபத்தைந்து ரூபா சொல்லியிருக்காங்க. மற்ற காயெல்லாம் இதை விட கம்மியான ரேட் தான். அந்த ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் ரைட்டு. மூன்றாவது ஒரே விலையை கொண்ட காய்கள் எவை? ஒரே விலையில் என்னென்ன காய் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நாற்பது ரூபா, அதுபோல் வெண்டைக்காய் நாற்பது ரூபா. அதனால் இதுக்குரிய ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். நாலு, தக்காளியை விட விலை அதிகமான காய் எது? தக்காளிக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன காய் வந்து விலை அதிகமாக இருக்குன்னா தக்காளி வந்து ஒரு கிலோ அறுபது இருக்காங்க. அதை விட அதிகமாக இருக்கிறது பீன்ஸ் ஒரு கிலோ எழுபது. அதனால் அதுக்கு ஆன்சர் வந்து பீன்ஸ், டி ஆப்ஷன். ஐந்து, இயற்கை அங்கடியில் வழங்கப்பட்டுள்ள சலுகை என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பை இலவசமாக வழங்குதல், ஏ ஆப்ஷன் ரைட்டு. அடுத்து நெக்ஸ்ட் கீழ்காணும் கதைப்பகுதியை படித்து ஆறு முதல் பத்து வரை உள்ள வினாக்களுக்கு விடையளிக்க. ஒரு கதை கொடுத்துருப்பாங்க. அந்த கதையை படித்து ஆறுலேருந்து பத்து வரைக்கும் இருக்க அஞ்சு கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஒரு நாள் சிறுத்தை வந்து பசியுடன் உணவை தேடியது. அப்போது ஒரு கருப்பு மானையும் புள்ளி மானையும் கண்டது. அவை இரண்டும் மலை அடிவாரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. சிறுத்தை மிகுந்த எச்சரிக்கையுடன் மலை அடிவாரம் அருகே சென்றது. எதனை துரத்துவது என சிந்தித்தவாறே நின்றது. அந்த நேரத்தில் சிறுத்தையை பார்த்த மான்கள் இரண்டும் வேறு வேறு பாதையில் வேகமாக ஓடின. சிறிது நேரத்திற்கு பிறகு கருப்பு மானை துரத்த தொடங்கியது. அதற்குள் கருப்பு மான் தொலைதூரம் சென்று ஓடிவிட்டது. அடுத்து புள்ளி மானை பிடிக்கலாம் என்று நினைக்கும் போது அந்த மானும் ஓடி போய்விட்டது. இது ஆறாவது கொஸ்டின் பாருங்க. சிறுத்தை எந்தெந்த விலங்குகளை கண்டதுன்னு பார்த்தீங்கன்னா மான்களை கண்டது. இதுக்கு ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். ஏழாவது கொஸ்டின், பசியுடன் உணவை தேடிய விலங்கு எது? சிறுத்தை. இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். எட்டு, சிறுத்தை முதலில் துரத்த நினைத்த மானின் நிறம் என்ன? முதல்ல வந்து கருப்பு மானை துரத்தும், அதுக்கடுத்து புள்ளி மானை துரத்தும். அதுக்கு ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். ஒம்பது, வேகமாக ஓடும் விலங்கு எது? இதில் வேகமாக ஓடிய விலங்கு என்னன்னா மான். பத்து, மலையடிவாரத்தில் எத்தனை மான்கள் மேய்ந்து கொண்டிருந்தன? இரண்டு மான்கள். ஏன்னா கருப்பு கருப்பு மானும் புள்ளி மான் ரெண்டு மான்கள் மேய்ந்து கொண்டிருந்தன. அடுத்து இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துருவோம். Read the following pages and answer the questions from eleven to fifteen. பின்வரும் பத்தியை படித்து பதினொன்று முதல் பதினைந்து வரையிலான கேள்விகளுக்கு விடை பதில் அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Hello, I am Geetha. Last year I visited the zoo with my family during the summer vacation. வணக்கம், நான் கீதா. கடந்த ஆண்டு வந்து கோடை விடுமுறையில் குடும்பத்துடன் உயிரியல் பூங்காவுக்கு போயிருந்தேன்னு சொல்லியிருக்காங்க இந்த இந்த லைனில். We went to the Guindy na National Zoological Park in Chennai. அவங்க எங்கே போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற கிண்டி தேசிய விலங்கியல் பூங்காவுக்கு தான் போயிருந்தாங்க. It was my first time visiting the It was my first time visiting a zoo and my younger brother and I learned that a zoo is a place where we can see many different birds, animals and other species. அடுத்து இந்த நெக்ஸ்ட் லைனில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த மிருகக்காட்சிசாலைக்கு அவங்க முத முறை பார்வையிட சென்று சென்றிருந்தாங்க. இந்த மிருகக்காட்சிசாலையில் என்ன இருந்துச்சுன்னா பல விதமான பறவைகள், விலங்குகள், பிற உயிரினங்களை அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் என் தம்பியும், அதாவது அவங்க அவனும் அவன் தம்பி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பல பறவைகளையும் விலங்குகள் உயிரினங்கள் எல்லாம் பார்த்துருக்காங்க. அடுத்து next, we saw animal like elephants, bears and deer as well as birds like peacocks, parrots and ducks. அவங்க என்னென்ன பார்த்தாங்கன்னா அனிமல்ஸ் விலங்குகளை பொறுத்தாப்புல யானை, கரடி, மான் பார்த்துருக்காங்க. பறவைகளை ப ப பொறுத்தாப்புல அவங்க என்ன மயில், கிளி, வாத்து இதெல்லாம் பார்த்துருக்காங்க. We also learned about the places they live. அதாவது அவங்க எப்படி வாழ்கிறாங்கிறதையும் அவங்க வந்து கவனிச்சுட்டு வந்திருக்காங்க. We saw a lion resting inside its den, bear sitting in their nest and rhinoceros in a pond. The zoo takes good care of the animals by giving them proper food and looking after their health. அவங்க அந்த பார்க்கில் என்னென்ன பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிங்கம் வந்து குகைக்குள்ள ஓய்வு எடுப்பதையும், பறவைகள் வந்து அது கூடுகளை அமர்ந்திருக்கிறதையும், ஒரு குளத்தில் வந்து காண்டாமிருகம் இருக்கிறதையும் பார்த்தாங்க. மிருகக்காட்சி சாலை வந்து விலங்குகள் சரியான உணவு அளித்து அவங்கள வந்து ஆரோக்கியத்தையும் கவனிச்சுட்டு வரதையும் அவங்க பார்த்தாங்க. The animals and birds live in safe and comfortable shelters. My parents told us the names of all the animals and birds we saw. My younger brother and I had a wonderful time at the zoo. அந்த விலங்குகளுக்கு மிருகசாலையில் வந்து அந்த விலங்குகளுக்கு சரியான உணவு அளித்து அவங்க ஆரோக்கியத்தை கவனிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விலங்குகள் மற்றும் பறவைகள் வந்து பாதுகாப்பாக அது உள்ள வசதியாக தங்கும் இடங்கள்லாம் அவங்க வாழறதுக்கு தங்குறதுக்கு க வசதியான இடங்கள் இருந்துச்சு. அவங்க பார்த்த எல்லாருமே விலங்குகள் மற்றும் பறவைகளுடைய பேர்களை அவங்க பெற்றோர்கள் வந்து அவங்க ரெண்டுத்துக்கும் சொன்னாங்க. அவளும் அவ தம்பியும் மிருகசாலையில் அவங்க அற்புதமாக நேரத்தை கழிச்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் பதினொன்றாம் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, what is the name of the zoo mentioned in the pages? அதாவது இந்த பத்தியில் வந்து உயிரியல் பூங்காவுடைய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா கிண்டி நேஷனல் சுவாலஜிக்கல் பார்க், கிண்டி தேசிய விலங்கியல் பூங்கா. அடுத்து பன்னெண்டாவது question, which of the following is not seen in a zoo? அவங்க அந்த ஜூவில் வந்து என்ன பார்க்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் இருந்துச்சு, குகை இருந்துச்சு, பே பறவைகள்லாம் இருந்துச்சு, ஆனால் ஏரோப்ளேன் கிடையாது. இதுக்கு ஆப்ஷன் வந்து டி ஆப்ஷன். பதிமூணு, what did the zoo do to take care of the animals? விலங்குகளை பராமரிக்க மிருகசாலையில் வந்து என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா provide proper food and took care of their health. இதுக்கு ஆப்ஷன் பி ஆப்ஷன், முறையான உணவு அளித்து அவங்க ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பதினாலாவது, what did Geetha's parents do at the zoo? அதாவது கீதாவோட பெற்றோர்கள் வந்து மிருகசாலையில் என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன் வரும் இதுக்கு. Named the animals and birds for Geetha and her brothers. அதாவது கீதாவும் அவங்க சகோதர சகோதரர்களுக்கும் விலங்கு பறவைகளுடைய பேர்களை சொன்னாங்க, பேரிட்டாங்க. பதினஞ்சு, What kind of the shelters did the animals and birds live in at the zoo? மிருகசாலையில் விலங்குகள் மற்றும் பறவைகள் வந்து எந்த வகையான தங்குமிடங்களை வாழ்ந்துட்டு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், அவங்க வந்து கம்ஃபர்டபுளாகவும் சேஃப் ஷெல்டராகவும் இருந்தாங்க. வசதியாகவும் பாதுகாப்பான தங்குமிடங்கள் அந்த மிருகங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நெக்ஸ்ட் பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா, Read the following pages and answer the questions from the sixteen to twenty. அதாவது இந்த பேராகிராஃப் பற்றி படித்து பதினாறு முதல் இருபது வரை கொஸ்டின்களுக்கு ஆன்சர் பண்ணணும்னு இருக்காங்க. Inba was a kind and obedient girl who always respected her elders. Inba வந்து ஒரு கனிவான மற்றும் கீழ்ப்படிதல் உள்ள பெண். அவங்க வந்து எப்போதும் பெரியவங்களுக்கு மதி மதிப்பா. She lived in a small village where everyone loved her for her helpful nature. ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்தால் அவளுடைய குணம் எப்படின்னா எல்லாருக்கும் எல்லாரையும் அவர் நேசிக்கிறது அவளுடைய குணம். Inba's parents often praised her for being so caring. She always listened to them and did her work with a smile. அடுத்து நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவள் எப்பொழுதும் அவங்க சொல்கிற அவங்க அம்மா அப்பா சொல்கிறத கேட்டு நடப்பாள். அவங்க அம்மா அப்பா கிட்ட மிகவும் கரிசனையாக நட இருப்பாள். அவங்க அம்மா அப்பா சொல்கிற வேலையை சிரித்த முகத்தோட அந்த வேலைகளை செய்வாள். அடுத்து One day while way walking to school, Inba saw an old woman struggling to carry a heavy basket. ஒரு நாள் என்னாச்சுன்னா, அவ ஒரு ஓல்டு, அதாவது வயதான ஒரு பெண்மணியை பார்த்தாங்க. அவங்க வந்து கனமான கூடையை சிரமப்பட்டு தூக்கிட்டு போகிறத பார்த்து அவள் ஒரு ஒரு முறை கூட யோசிக்காமல் அவங்க இன்பா போய் வேலை அவளுக்கு உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணான். அதான் சொல்லியிருக்காங்க, Without thinking twice, Inba rushed to help her. "Thank you, dear," said the woman with a warm smile. அவங்க வந்து சூடான புன்னகையுடன் நன்றி அன்பே அப்படின்னு சொல்லிட்டு அவளை பாராட்டினாங்க. அடுத்து next, Inba smiled back and said, "You are welcome." அதாவது அவள் சிரித்த முகத்தில் அவள் என்ன சொன்னான்னா, நீங்கள் வா வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சொல்லியிருக்கா. At school, Inba always helped her classmates with their homework or when they did not understand something. அவள் வந்து வீட்டு பாடம் செய்யறதுக்கு அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து ஹெல்ப், அதாவது அவங்க ஸ்கூலில் இருக்க வகுப்பு தோழி தோழிகளுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாள். அவங்க Her teachers were proud of her and said she was a role model for everyone. Because of her kind heart, Inba was loved by all in the village. அவங்க ஆசிரியர் வந்து அவளை பற்றி பெருமிதம் கொண்டாங்க. அது மூலமாக அவளை வந்து ஒரு முன் மாதிரியாக மற்றவங்க சொல்லுவாங்க. இன்பா வந்து அன்பான இதயம் காரணமாக கிராமத்தில் அனைவராலும் கவரப்பட்டான். பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. Which of the following best describes Inba? அதாவது பின்வரும் இடத்துல எது வந்து இன்பா சிறப்பை வந்து சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, கைண்ட் கேர்ள், அதாவது அன்பான பெண்.
பதினேழு, What made Inba loved by everyone in her village? இதுக்கு ஆன்சர் வந்து ஹெர் ஹெல்ப்ஃபுல் நேச்சர். இதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, இன்பா வந்து தன் கிராமத்தில் இருக்கிற அனைவராலும் நேசிக்க வச்சது என்னன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா அவருடைய உதவும் குணம் தான். பதினெட்டு, What did Inba do when she saw the old woman struggling with a heavy basket? அவருக்கு அந்த வயதான பெண் வந்து கனமான கூடையோட போராடுறதை பார்த்த இன்பா என்ன செஞ்சா? அவங்களுக்கு வந்து ரஷ்டு டு ஹெல்ப் ஹெர், அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணா. இதுக்கு ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். பத்தொன்பது, What did Inba always do at school? Inba எப்போதும் பள்ளியில் வந்து என்ன செஞ்சுட்டு இருப்பா? ஏ ஆப்ஷன் இதுக்கு helped her classmates with their studies. தான் வகுப்பு தோழிகளுக்கு படிப்புக்கு உதவுவா. இருபது, Why were Inba's teacher proud of her? இன்பாவுடைய ஆசிரியர்கள் வந்து அவளை நினச்சி என்ன பெருமிதப்பட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, she helped other and was a role model. அவங்க வந்து மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருந்து ஹெல்ப் பண்ணுறதை நினச்சி அவங்க வந்து பெருமிதம் பட்டாங்க. அடுத்து மேக்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. இருபத்தொன்னாவது கொஸ்டின் பாருங்கள். இருபத்தொன்னாவது கொஸ்டின், முப்பரிமாண வடிவம் ஏதேனும் ஒன்றை காகிதத்தில் வரையும் போது அவ்வடிவத்திலிருந்து செவ்வகம் மற்றும் இரு வட்டங்கள் கிடைக்கும் எனில் அந்த வடிவம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ உருளை வரைங்க, உருளையை பார்த்துங்க, இது செவ்வகமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ரெண்டு வட்டங்கள். அப்படிங்கும்போது இது உருளைங்கிற வடிவம் தான் கிடைக்கும். இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். அடுத்து இருபத்தி ரெண்டு, கீழ்காணும் படத்திலிருந்து அதன் உச்சி புள்ளிகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்க. உச்சி புள்ளிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இதுக்கு ஆன்சர் வந்து ஆறு வரும். Option D option. இருபத்தி மூணு, டிசம்பர் மாதத்துடைய காலண்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை எனில் அதே மாதம் பதினாறாம் தேதிக்கு அடுத்த நாளிலிருந்து பத்தாவது நாள் என்ன கிழமைன்னு கேட்டிருக்காங்க. இந்த பதினாறாம் தேதி திங்கட்கிழமையாக இருக்கா? பத்தாம் நாள் என்ன பார்த்தீங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. பத்தாவது வந்து இருபத்தி ஆறாம் தேதி என்ன வரும்? வியாழக்கிழமை வருது. இது ஆன்சர் வந்து டி ஆப்ஷன். இருபத்தி நாலாவது கொஸ்டின், ஒரு பெட்டியில் ஐந்து அறைகள் உள்ளன. ஒவ்வொரு அறைகளிலும் ஐந்து பந்துகள் கொண்டு நிரப்பலாம். கடைசி அறையில் மட்டும் மூன்று பந்துகள் நிரப்பப்பட்டிருந்தால் பெட்டியில் உள்ள மொத்த பந்துகளின் எண்ணிக்கை எத்தனை? அதாவது ஐந்து அறைகள் இருக்குது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மற்ற பெட்டியில் ஐந்து பந்துகள் இருக்குது. கடைசியில் மட்டும் மூன்று பந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா இதில் ஒரு ஐந்து கூட்டல், இதில் ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் ஐந்து கூட்டல் மூன்று கூட்டல் நமக்கு என்ன வரும்? இருபத்தி மூன்று. அடுத்து இருபத்தஞ்சாம் கொஸ்டின், ரஹீம் முதல் வாரத்தில் நானூற்றி ஐம்பதும் இரண்டாம் வாரத்தில் முதல் வாரத்தை விட கூடுதலாக ஐம்பதும் சேமிக்கிறார் எனில் ரஹீம் சேமித்த மொத்த தொகை எவ்வளவு? முதல் வாரத்தில் வந்து அவங்க நானூற்றி ஐம்பது வாங்குறாங்க. ரெண்டாவது வாரத்தில் என்ன ஆகுதுன்னா கூடுதலாக ஐம்பதுங்கும் போது நானூற்றி ஐம்பதோட ஐம்பதை கூட்டணும். கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்னா ஐநூறு கிடைக்கும். நம்ம முதல் வாரத்தில் வந்து நானூற்றி ஐம்பது, ரெண்டாவது வாரத்தில் வந்து ஐநூறு, ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு வர்ற ஆன்சர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இருபத்தி ஆறு, பின்வருவனவற்றுள் நானூற்றி அறுபத்தொம்போது என்னும் எண்ணிற்கு பொருத்தமில்லாதது எது? நானூற்றி அறுபத்தொம்போது நம்ம மூணு வடிவில் எழுதியிருக்காங்க. எப்படின்னா நான்கு நூறுக்கள், நானூறு கூட்டல் அறுபது கூட்டல் ஒம்பது இப்படி எழுதலாம். நாலு நூறுக்கள், ஆறு பத்துக்கள், ஒம்பது ஒன்றுகள் அப்படி எழுதலாம். இல்லை நாலு பெருக்கல் நூறு கூட்டல் ஆறு பெருக்கல் பத்து பெருக்கல் ஒம்பது பெருக்கல் ஒன்று இப்படி எழுதலாம். ஆனால் இந்த பி ஆப்ஷன் தான் இதில் ராங்காக இருக்குது. ஏன்னா இது நானூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை கொடுத்துருக்காங்க, விரிவாக்கத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம கேட்ட கொஸ்டின் நானூற்றி அறுபத்தொம்போது, அதனால் இருக்கிற ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். இருபத்தி ஏழு, பின்வரும் எண் அமைப்பை பூர்த்தி செய்ய. இந்த இந்த எண் அமைப்பை பாருங்கள். ஜீரோவையும் ஒன்றையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்று கிடைக்கும். ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டு கிடைக்கும். ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூன்று கிடைக்கும். ரெண்டையும் மூணையும் கூட்டினா ஐந்து கிடைக்குது. அப்புறம் மூணையும் ஐந்தையும் கூட்டினா எட்டு கிடைக்குது. அப்புறம் ஐந்தையும் எட்டையும் கூட்டினா நமக்கு வர நம்பர் பதிமூன்று. ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் ரைட்டு. இருபத்தி எட்டு, கீழ்காணும் எந்த பொருளை கொண்டு ஒரு குடுவி தண்ணீரை நிரப்பினால் அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும்? ஒரு குடுவை கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்பூன், இதில் கொடுத்துருக்க அளவை விட ரொம்ப சின்ன சிறுசாக இருக்க அளவு பார்த்தீங்கன்னா ஸ்பூன் தான். இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். அடுத்து நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒம்பது, கீழ்காணும் அட்டவணையில் கடையில் உள்ள பொம்மைகளை வரிசைப்படுத்துக. சரியான குறி தெரிவு செய்க. இப்போ கூட்டுக்களை பாட்டுருவோம். பெண் பொம்மைகளின் எண்ணிக்கை வரிசை ஏயை விட வரிசை பியில் அதிகம். வரிசை ஏயில் எத்தனை பந்து எத்தனை பொம்மைகள் இருக்குன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு இருக்குது. வரிசை பியில் வந்து நான்கு இருக்குது. வரிசை சியில் வந்து ஐந்து இருக்குது. என்ன கேட்டிருக்காங்க? வரிசை ஏயை விட வரிசை பியில் அதிகம் சொல்லியிருக்காங்க. வரிசை ஏயில் வந்து ஏழு, வரிசை பியில் வந்து நான்கு இப்படி சொல்லியிருக்காங்க. இது தப்பு. ஏன்னா வரிசை ஏல தான் அதிகமாக இருக்குது, வரிசை பியில் கம்மியாக இருக்குது. அடுத்து நெக்ஸ்ட்டு வரிசை ஏயை விட வரிசை பியில் அதிகம், அதே டெஃபினேஷன் திரும்ப சொல்லியிருக்காங்க. மூணாவது வரிசை பியை விட வரிசை சியில் குறைவு. வரிசை சியில் வந்து ஐந்து இருக்குது, வரிசை பியில் வந்து நான்கு இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா வரிசை சியை விட பியில் வந்து குறைவுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சரியான ஆன்சர். பியை விட வரிசை சியில் குறைவுங்கிறது தவறு. வரிசை சியை விட வரிசை பியில் குறைவு தான் ரைட்டு. அடுத்து நெக்ஸ்ட்டு முப்பது, பின்வரும் விடுபட்ட எண் தொடரை பூர்த்தி செய்க. இங்கே வந்து மொதல் யானையில் நூற்றி நாற்பது கொடுத்துருக்காங்க. இந்த நூற்றி நாற்பதோட நூற்றி ஐம்பதை கூட்டம் நமக்கு என்ன கிடைக்கிது? இரநூத்தி தொண்ணூறு. இப்போ இரநூத்தி தொண்ணூறோட நூற்றி ஐம்பதை கூட்டினா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து நானூற்றி நாற்பது. நானூற்றி நாற்பதோட ஒரு நூற்றி ஐம்பதை கூட்டினா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து ஐநூற்றி தொண்ணூறு. இப்போ ஐநூற்றி தொண்ணூறோட ஒரு நூற்றி ஐம்பதை கூட்டினா நமக்கு கிடைக்கிற எழுநூற்றி நாற்பது. அப்புறம் இதில் ஒவ்வொரு இதுலேயும் நம்ம நூற்றி ஐம்பதை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்புறம் இந்த விடுபட்ட எண் என்ன வரும்? இரநூத்தி தொண்ணூறு. ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் ரைட்டு. அப்புறம் முப்பத்தொன்னாவது கொஸ்டின், வகுப்பறையில் ஆசிரியர் மாணவர்களிடம் பாதுகாப்பான தொடுதல் மற்றும் பாதுகாப்பற்ற தொடுதல் பற்றி கலந்துரையாடுகிறார். இவ்வகை உரையாடல் எதற்கு எதற்கு உதவுகிறதுன்னு கேட்டிங்கன்னா பி ஆப்ஷன், டி ஆப்ஷன் வரும். மக்களை எதிர்கொள்ள மாணவர்களை எச்சரிக்கை செய்ய. முப்பத்தி ரெண்டு, கீழ்காணும் தொழில் கூடங்களில் நெருப்பை பயன்படுத்தாத இடம் எது? உணவகத்தில் நெருப்பு இருக்குது, இரும்பு பட்டறை நெருப்பு பயன்படுத்துவாங்க, செங்கல் சூளை நெருப்பு பயன்படுத்துவாங்க. பயன்படுத்தாத இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா டி பியூ கொலையில் வந்து நெருப்பு யூஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு முப்பத்தி மூன்று, கமலா பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிட விரும்புகிறாள். ஆனால் அவளது தோழி விமலா பீஸா மற்றும் பர்கர் போன்ற பொரித்த உணவுகளை சாப்பிடுகிறார். எதிர்காலத்தில் விமலாவுக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன? என்ன மாற்றம் ஏற்படும்னா பி ஆப்ஷன் விட்டமின் குறைபாடு ஏற்படும். முப்பத்தி நான்கு, வீடுகளில் தற்போது கடந்த காலத்திலும் பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருளை கண்டறிக. தற்போதும் கடந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்பானை. இதுக்கு ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். முப்பத்தி ஐந்து, கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தை உற்று நோக்குக. இந்த படத்தை பாருங்கள், ஒருத்தர் வந்து மரக்கட்டை வெட்டுற மாதிரி இருக்குது. இப்படத்தில் உள்ள நபர் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? தச்சு வேலை செய்தல். மரத்தை வெட்டுறது வேலை யார் செய்வாங்கன்னா தச்சு செய்வாங்க. தச்சு வேலை செய்தல். இதுக்கு ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன். அவ்வளோதான், கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபிஃப்த்துக்குரிய ஸ்லாக்ஸ் மாதிரி வினாத்தாள் மூன்றை பார்த்துடலாம். Thank you friends. நம்ம வீடியோ வந்து ஷேர்.